ஒருத்தன் தெருவில் நடந்து போயிட்டே இருந்தான். எதிரில் ஒருத்தன் வந்தான். எங்கப்பா போறேன்னா, எதிரில் வந்தவன் எங்கப்பா போறேன்னு கேட்டா இவன் சொன்னா, நான் சினிமாவில் சேர போறேன்னா. அப்ப நீ என்ன சந்திக்காம சினிமாவில் சேரவே முடியாதேன்னு. அப்படி யாருப்பா நீங்கன்னா? நான் தான் அவமானம். என்ன அவமானம்? ஆமாமா, இன்னைக்கு முன்னுக்கு வந்த அத்தனை பேர் என்ன ஒரு தடவையாவது சந்திச்சுட்டு தான் வந்திருக்கணும் அப்படின்னா. இன்னொருத்தன் எதிரில் வந்தான். எங்கப்பா போறேன்னா, நான் சினிமாவில் நடிக்கணும்னா. அடடே பாப்பா, உனக்கு நான் சான்ஸ் வாங்கி தரேன். நீ யாருன்னா? நான் அதிர்ஷ்டம்னா. அடடா, இதைத்தாயா தேடிட்டு இருந்தேன் அப்படின்னு அந்த அதிர்ஷ்டத்தை கையை பிடிச்சிட்டு போனான். இன்னொருத்தன் சைடுல இருந்து ஓடி வந்தான். அப்பா நானும் வர, என்ன கூட்டிட்டு போங்க, உங்களுக்கு ஹெல்ப்பா இருக்குன்னா. ஏச்சா, நீ வேண்டாயா, அதிர்ஷ்டமே எனக்கு இருக்கு, நீ எதுக்குன்னா. போனான். அதிர்ஷ்டத்துல ஒரே ஒரு படம் நடிச்சான். படமும் ரிலீஸ் ஆச்சு. ஒரே ஒரு படம், அது இப்படி ஆகி போச்சுன்னு சோகமா வந்துட்டு இருக்கும்போது முதல்ல சைடுல வந்து உதவி பண்றேன்னு வந்தான் பாருங்க, அவன் எதிரில் வந்தான். ஏப்பா என்ன அன்னைக்கே கூட்டிட்டு போயிருந்தா இந்த நிலைமை வருமா? ஆமாப்பா, நீ யாருன்னா? நான் தான் திறமைன்னா.